ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் சிலபஸில் வர தமிழில் இருக்க இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸும் அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இதோட வீடியோஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழும் கிறிஸ்தவமும் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இவர் ஒரு இத்தாலி நாட்டு பாதிரியார். இவரோட இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி. மதுரை தமிழ்ச் சங்கத்தார் இவருக்கு கொடுத்த பட்டம் வந்து தைரியநாதர். அந்த தைரியநாதர் அப்படிங்கிற பெயரை தான் மாத்தி வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாரு. ஆசிரியர் வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுப்ரதீப கபிராயர். இவரோட பணிகள்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ஆண்டுகள் தமிழ் தொண்டு செய்தார். அடுத்ததா வீரமாமுனிவரோட நூல்கள். ஃபர்ஸ்ட் நூல் வந்து தொன்னூல் விளக்கம். இது ஒரு ஐந்து இலக்கண நூல். இதனை குட்டி தொல்காப்பியம் என்றும் அழைக்கிறோம். எழுத்தின் வடிவம் திருத்திய நூற்பாக்கள் இதுல இருக்கு. அடுத்ததா வீரசோழியத்தை பின்பற்றி செய்யுளை பத்தியம் கத்தியம் என பிரிக்கும் நூல் வந்துட்டு இந்த தொன்னூல் விளக்கம். அடுத்ததா சதுரகராதி. சதுரகராதி வந்து தமிழின் முதல் அகராதி. நான்கு பிரிவுகள் இதுல இருக்கு. பெயர், பொருள், தொகை, தொடை. தமிழ் அகராதியின் தந்தை யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்ததா தேம்பாவணி அப்படிங்கிற நூலை பத்தி பார்க்கலாம். இதுல மூன்று காண்டம், முப்பத்தாறு படலம், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்கள் இருக்கு. அடுத்ததா பரமார்த்த குரு கதைகள். இது வந்து தமிழின் முதல் ஏளன நூல். அடுத்ததா சிற்றிலக்கியங்கள். இவர் எழுதின சிற்றிலக்கியங்கள் பத்தி பார்க்கலாம். திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி அம்மானை, கித்தேரியம்மாள் அம்மானை, கருணாம்பாள் பதிப்பகம், அன்னை அழுங்கல் அந்தாதி, இதெல்லாமே வந்துட்டு இவர் எழுதிய சிற்றிலக்கிய நூல்கள். அடுத்ததா உரைநடை நூல்கள், வேதியர் ஒழுக்கம், வேத ஒழுக்கம். அடுத்ததா இவர் எழுதின அகராதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் லத்தீன் அகராதி, போர்ச்சுகல் தமிழ் அகராதி. அடுத்ததா இலக்கண நூல்கள். இலக்கண நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம். இது வந்துட்டு என்ன அப்படின்னா பேச்சு தமிழ் இலக்கண நூல் வந்து கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம் வந்து எழுத்து தமிழ் இலக்கண நூல். அடுத்ததா திருக்குறளின் முதல் இரு பால்கள் அறத்துப்பால் பொருட் பொருட்பாலை வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தவர். திருச்சி சந்தா சாஹிப்ட தீவானா பணிபுரிஞ்சிருக்காரு. தமிழ் இலக்கியத்துக்கு வந்துட்டு இவரோட வீரமாமுனிவரோட பங்களிப்பு வந்து மிகவும் போற்றத்தக்கது. அடுத்ததான் நம்ம இப்ப யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஜியு போப்பு. ஜி போப் வந்துட்டு இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும். இவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவரோட வருகைன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது வயசுல தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு. இவருக்கு தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். வீரமாமுனிவரோட ஆசிரியர் பேர் வந்துட்டு சுப்ரதீப கவிராயர். இவரோட ஆசிரியர் பேர் வந்து ராமானுஜ கவிராயர். இவரோட மொழிபெயர்ப்புகள் என்னென்ன நூலை வந்து மொழிபெயர்த்தார் அப்படின்னா திருக்குறளை வந்து முழுமையா மொழிபெயர்த்திருப்பாரு. நாலடியார் திருவாசகம், திருஞான சிவஞான பேதம் அப்படிங்கிற நூல்களையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை, ஆகியவற்றின் பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. திருவாசக மொழிபெயர்ப்பு இவருக்கு மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததா தமிழ் மொழிபெயர்ப்பு துறைக்கு வழிகாட்டியவர் இவர்தான். அடுத்ததா திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்திலும் எதிரொலி அப்படின்னு சொல்லி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா இந்த ஜி போப்பு. அடுத்ததா நீதி நூல்களிலிருந்து பாடல்களை தொகுத்து அதுக்கு வந்து தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற ஒரு பெயர் வச்சு அது அதுக்கு விளக்கவுரையும் எழுதியிருப்பாரு. எலிமெண்ட்ரி ஆஃப் தமிழ் கிராமர் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதியிருக்காரு. அந்த நூல் தான் வந்துட்டு திருவிக்கா படித்த முதல் இலக்கண நூல். அடுத்ததா தம் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என பொறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா ஜி போப்பு. இலக்கண இலக்கியத்துல வந்துட்டு ஜி போட ப ஜி போப்போட பங்களிப்பு மிகவும் போற்றத்து போற்றத்தக்கது. அடுத்ததா கால்டுவெல். கால்டுவெல்லோட காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளுக்கும் திராவிட மொழிகள் என பெயரிட்டவர் வந்துட்டு இவர்தான். திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற ஒரு இதுவே வந்து ஃபைன் பண்ணவர் இவர்தான். திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள் என பிரித்து ஆராய்ந்திருக்கிறாரு. அடுத்ததா வடமொழியின் துணை வேண்டாது தமிழ் தமிழ் தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்டது என அறுதியிட்டு கூறியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். தமிழ் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிறத வந்து உலகறிய செய்தவர். தமிழ் மொழி ஆய்வுக்கு வித்திட்டவர். இவரோட நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நற்கருணை தியான மாலை, தாமரை தடாகம், திருநெல்வேலி சரித்திரம், ஞானஸ்தானம் இதெல்லாமே வந்துட்டு இவருடைய நூல்கள். அடுத்ததாக வந்துட்டு இவருக்கு சென்னை பல்கலைக்கழகம் கொடுத்த பட்டம்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய வேந்தர், வேத விற்பன்னர். திருநெல்வேலி இளையான்குடி கோயில்பட்டி அந்த பகுதியில் வந்துட்டு இவர் வந்து ஒருவராகவே லட்சம் பேரை வந்து கிறிஸ்தவராக வந்து மாற்றியிருப்பாரு. அடுத்ததா சீகன் பால்கு. சீகன் பால்கு வந்துட்டு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது இவர் ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். இவருக்கு தமிழ் கற்பித்தவர் பேர் வந்து எல்லையா. தரங்கம்பாடியில சமயப்பணி செஞ்சுட்டு இருந்தாரு. தரங்கம்பாடியில அச்சுக்கூடம் நிறுவனவர் இவரு. முதன்முறையாக வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு நிறுவப்பட்ட முதல் அச்சுக்கூடம் வந்துட்டு இந்த தரங்கம்பாடியில் அமைக்கப்பட்ட அச்சுக்கூடம் தான். அடுத்ததாக பொறையாற்று பொறையாற்றில் வந்துட்டு காகித தொழிற்சாலை வந்து நிறுவனவர் இவர். முதன் முதலில் அச்சிட செய்த இந்திய மொழி வந்து தமிழ். அச்சில் ஏறிய இந்திய மொழி வந்து தமிழ். தமிழ்ல வந்துட்டு முதன் முதல்ல அச்சிடப்பட்ட நூல் வந்து தம்பிரான் வணக்கம். அடுத்ததா குறிப்புகள். பைபிளை தமிழில் முதன் முதலாக மொழிபெயர்த்தவர் இவர் தான், டிரான்ஸ்லேட் பண்ணவர். பைபிள் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்திய மொழி தமிழ். என்ன இந்தியன் லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ். தமிழ் லத்தீன் ஒப்பிலக்கண ஆய்வு செய்தவர். தமிழ் லத்தீன் அகராதி எழுதினவர். முதன் முதல்ல வந்து தமிழ் புத்தகங்களை அச்சிட்டவர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர் இந்த சீகன் பால்கு. அடுத்ததா ராபர்ட் டி நொபிலி பத்தி பார்க்கலாம்.
இவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். வீரமாமுனிவருக்கு முன்பே தமிழகம் வந்தவர். தத்துவ போதகர் என்று அறியப்படுகிறார். ரோம பிராமணன், ராஜ சந்நியாசி என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார் அப்படின்னா இந்த ராபர்ட் டி நொபிலி. தமிழ் உரைநடை நூலை எழுதியவர். தமிழ், வடமொழி, மேனாட்டு மொழி கலந்த கொச்சை தமிழ்ல வந்து இவர் எழுதியிருப்பாரு. அடுத்ததா நூல்கள். இவர் எழுதின நூல்கள்னு பார்த்தீங்கன்னா மந்திரமாலை, புனர்ஜென்ம ஆட்சேபம், ஞானாபதேச காண்டம், ஞான தீபிகை, இயேசுநாதர் சரித்திரம், இது எல்லாமே வந்துட்டு இந்த ராபர்ட் டி நொபிலி எழுதின நூல்கள். அடுத்ததான் வந்துட்டு எல்லிஸ். எல்லிஸ் வந்து எப்போ வந்தார் அப்படின்னா சென்னைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்திருப்பாரு. இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவருக்கு தமிழ் கற்பித்தவர்கள் யார் அப்படின்னா சாமிநாத பிள்ளை மற்றும் ராமச்சந்திர கவிராயர். இவர் ஒரு ஐசிஎஸ் அதிகாரி. சென்னை கல்விச்சங்கம் நிறுவனவர் இவர்தான். முத்து முத்துச்சாமி பிள்ளை என்பவர் மூலம் வீரமாமுனிவரின் நூல்களை திரட்டி தொகுத்தவர் இவர். இவர் முயற்சியால் கிடைத்தவையே தேம்பாவணி நூல்கள். இவரோட முயற்சியால் தான் வந்துட்டு தேம்பாவணி நூல்கள் வந்து நமக்கு கிடைச்சிது. அடுத்ததா வீரமாமுனிவர் வரலாற்றை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதச் செய்தவர் இவர். திருக்குறள்ல பதிமூணு அதிகாரங்களை வந்துட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு இந்த எல்லிஸ். கால்டுவெல்லுக்கு முன்பே தென்னிந்திய மொழிகள் தனித்தன்மை வாய்ந்தன என்று கூறியவர் இவர் எல்லிஸ். அடுத்ததா பெர்சிவல் பாதிரியார். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகை புரிஞ்சிருக்காரு. இவர் ஒரு இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். கல்வி கற்பித்தவர் இவருக்கு யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலரோட பிறந்த இடம் வந்து யாழ்ப்பாணம்னு நம்ம படிச்சிருப்போம். யாழ்ப்பாணம் கல்லூரியை தோற்றுவித்தவர் பெர்சிவல் பாதிரியார். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல வந்துட்டு தினவர்த்தமானி அப்படிங்கிற வார இதழை வந்து நடத்தியிருக்காரு. முதல் தமிழ் செய்தித்தாள் வந்து தினவர்த்தமானி. அடுத்ததா லேசரஸ். லேசரஸ் அப்படிங்கிறது யார் அப்படின்னா நன்னூலையும் திருக்குறளையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் லேசரஸ். பழமொழி அகராதி, the dictionary of Tamil proverbs, இதை வந்து தமிழுக்கு அளித்தவர் இவர். இதுல வந்து பத்தாயிரம் பழமொழிகள் இருக்கு. அடுத்ததா வந்துட்டு வின்ஸ்லோ. தமிழ் ஆங்கில அகராதி அறுபத் அறுபத்தேழாயிரம் சொற்கள் வந்துட்டு செய்தவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல. அடுத்ததா சாந்தலர். சாந்தலர் யார் அப்படின்னா தமிழ் பேரகராதி, தமிழ் லெக்சிகன் எழுதினவர். அடுத்து ஹென்ரிக் பாதிரியார். ஹென்ரிக் பாதிரியார் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் முதன் முதலாக மேலை நாட்டு முறையில் தமிழுக்கு இலக்கணம் செய்த ஐரோப்பியர் யார் அப்படின்னா இந்த ஹென்ரிக் பாதிரியார்.
அடுத்ததா தமிழ்நாட்டில் இருந்த கிறிஸ்தவர்கள். தமிழும் கிறிஸ்தவத்துல வந்துட்டு இவங்களோட பணி ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஃபர்ஸ்ட் வேதநாயகம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் செய்த பணி வந்து முன்சீப். முன்சீப்பாக இருந்த ஊர் வந்து மாயூரம். அதனால வந்துட்டு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை என அழைக்கப்படுகிறார். தமிழ் நாவலின் தந்தை வேதநாயகம் பிள்ளை. தமிழின் முதல் நாவலாகிய பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதினது இவர்தான். முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதினவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. நீதி என்ற சட்டங்களை தமிழ்ல வந்துட்டு முதன் முதல்ல எழுதினாரு. அடுத்து இவர் எழுதின நூல்கள் பிரதாப முதலியார் சரித்திரம், அடுத்ததா சுகுண சுந்தரி, அறநூல் வந்து நீதி நூல், பெண்ணின் பெருமை பேசும் நூல் வந்துட்டு பெண்மதி மாலை. அடுத்ததா சமய நூல்கள் வந்து சர்வசமய சமரச கீர்த்தனைகள், சத்திய வேத கீர்த்தனை, திருவருள் மாலை, திருவருள் அந்தாதி, பெரியநாயகி அம்மன் பதிகம். அடுத்ததா வேதநாயக சாஸ்திரி. வேதநாயக சாஸ்திரியை பத்தி பார்க்கலாம். இவர் வந்துட்டு பெத்லகேம் குறவஞ்சி எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் இவரோட காலம். சென்னை பட்டின பிரவேசம் அப்படிங்கிற நாடக நூலை வந்து எழுதியிருக்காரு. ஞான ஏற்ற பாட்டு, ஞான உலா, ஞான அந்தாதி, ஞான கும்மி, ஞான தச்சன் நாடகம் இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். அடுத்ததா இவர் பெற்ற பட்டம்னு பார்த்தீங்கன்னா ஞான தீப கவிராயர். இவர் கிறிஸ்தவத்தை தவிர வேறு தெய்வங்களை பாடவே மாட்டாரு. யாரு? இந்த வேதநாயக சாஸ்திரி. அடுத்ததாக ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுகிறார் ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை. இவர் எழுதினது ரச்சனிய யாத்ரிகம். ஜான் பனியன் எழுதின ஜான் பனியன் இங்கிலீஷ்ல எழுதின பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டதா வந்துட்டு இந்த ரச்சனிய யாத்ரிகம். ரச்சனிய சமய நிர்ணயம் இவர் எழுதின நூல், ரச்சனிய மனோகரம், ரச்சனிய குரல் போன்ற நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. அடுத்ததா வந்துட்டு கிறிஸ்தவர்களின் தேவாரம் என அழைக்கப்படும் நூல் வந்துட்டு ரச்சன்ய மனோகரம். அடுத்ததா முத்துசாமி பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது வீரமாமுனிவர் நூல்களை வந்துட்டு தொ திரட்டி தொகுத்தவர் யாருன்னா இந்த முத்துசாமி பிள்ளை. வீரமாமுனிவரோட வரலாற்றை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இவர் எழுதியிருக்காரு. அடுத்ததா திக்காரம் அப்படிங்கிற மறுப்பு நூலை வந்து இவர் எழுதியிருக்காரு. அடுத்ததா ஆபிரகாம் பண்டிதர் பத்தி பார்க்கலாம். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற இசை நூலை வந்து இவர் எழுதியிருப்பாரு. ஆபிரகாம் பண்டிதர். பண்டிதர்னு இருக்கு இல்லைங்களா, பண்டிதர் இசை அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா தெய்வநாயகம் பத்தி பார்க்கலாம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு திராவிட சமயம் என்ற திங்களிதழின் ஆசிரியர். பைபிள், திருக்குறள், சைவ சித்தாந்தம் பதினாலு என்ற மூன்றையும் ஒப்பாய்வு செய்தவர் வந்து இவரு. திருவள்ளுவர் கிறிஸ்தவரா அப்படிங்கிற ஆய்வினை தொடங்கியவர் இந்த தெய்வநாயகம்.
ஓகே டீச்சர்ஸ், இந்த நூல் இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழும் கிறிஸ்தவமும் அப்படிங்கிற டாப்பிக்கில் கிறிஸ்தவம் சார்ந்த ஆசிரியர்கள் அவங்க எழுதின நூல்களை பற்றி பார்க்க பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த டாபிக் எடுத்து போடுறோம். அடுத்தது என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you teachers.